ஹாய் எவ்ரிவன், எங்களது சேனல் brainy education இல் இருந்து தொடர்ச்சியாக வெளியிடப்படும் வீடியோக்களை பார்வையிட சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்தி விடுங்கள். இன்று நாங்கள் தரம் ஆறிற்கான மீட்டல் பயிற்சிகளை செய்யப் போகிறோம். இங்கு தரப்பட்டுள்ள தள உருவின் சுற்றளவை காண்க. இங்கே ஒரு தள உரு தரப்பட்டிருக்கின்றது. அதன் சுற்றளவை நாங்கள் காணப்போகிறோம். சுற்றளவை தன் நாங்கள் காண வேண்டும் என்றால் இங்கே பாருங்கள், அதன் நீலக்கோட்டினால் இருக்கும் நீளங்களை நாங்கள் எல்லாவற்றையும் கூட்டினால் அதனுடைய சுற்றளவை நாங்கள் கண்டுபிடித்து விடலாம். இங்கே பாருங்கள், சுற்றளவு என்றால் உள்ளுக்கே உள்ள இந்த பகுதிகள் இல்லை. இந்த பகுதியை நாங்கள் சொல்றது பரப்பளவு என்று. இப்பொழுது கேட்கப்பட்டிருக்கிறது சுற்றளவு. சுற்றளவு என்றால் பாருங்கள், சுற்றி வர நீலக்கோட்டினால் கால காட்டப்பட்டிருக்கின்ற நீளங்களை நாங்கள் முழுமையும் கூட்டினால் சுற்றளவு பெறப்படும். இங்கே பாருங்கள், நாங்கள் இதிலிருந்து ஆரம்பிப்போம். இதிலிருந்து இதுவரை பத்து சென்டிமீட்டர் சக இதிலே இருந்து இதுவரை பத்து சென்டிமீட்டர், இங்கிருந்து இங்கு பன்னெண்டு பன்னிரெண்டு சென்டிமீட்டர், இதிலிருந்து இதுவரை இரண்டு சென்டிமீட்டர், இங்கிருந்து இங்கு பத்து சென்டிமீட்டர், அதன் பிறகு இதிலே இருந்து இங்கு வரை ஆறு சென்டிமீட்டர், இங்கே இருந்து இதிலே வரை ஆறு சென்டிமீட்டர், இங்கிருந்து இங்கு வரை பத்து சென்டிமீட்டர், இதிலிருந்து இதுவரை இரண்டு சென்டிமீட்டர், இதிலிருந்து இதுவரை பத்து சென்டிமீட்டர் பன்னிரெண்டு சென்டிமீட்டர். இவ்வளத்தையும் கூட்டினால் இந்த தரப்பட்ட தள உருவின் சுற்றளவை காண முடியும். பத்துடன் பத்தை கூட்டினால் இருபது, இருபதுடன் பன்னிரெண்டை கூட்டினால் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நான்கு, நாற்பத்தி நான்கு, ஐம்பது, ஐம்பத்தாறு, அறுபத்தாறு, அறுபத்து எட்டு, எழுபது, எண்பது. இதனுடைய சுற்றளவு வந்து எண்பது சென்டிமீட்டர். இதனுடைய சுற்றளவு தரப்பட்ட தள உருவின் சுற்றளவு வந்து எண்பது சென்டிமீட்டர். இதுதான் இதற்குரிய விடையாகும்.
ஒரு சென்டிமீட்டர் தர ஒரு சென்டிமீட்டர் கொண்ட சதுரக்கோட்டு வலை தரப்பட்டுள்ளது. இதில் ஃப்ளை என குறிப்பிடப்பட்டுள்ள பெயர் பலகையின் எழுத்துக்களின் பரப்பளவை காண்க என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், இங்கே ஒரு சைன் போர்டு தரப்பட்டிருக்கிறது. அதிலே ஃப்ளை என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த மூன்று எழுத்துக்களின் சதுரங்கள் கொண்டுள்ள பரப்பளவை காண சொல்லியிருக்கின்றது. இங்கே ஒரு சதுரத்தின் நீளமும் அகலமும் தரப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த சதுரம், இந்த ஒரு சதுரத்தை நான் இங்கே எடுக்கிறேன். அந்த சதுரத்தினுடைய நீளம் ஒரு சென்டிமீட்டர், அகலம் வந்து ஒரு சென்டிமீட்டர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதனுடைய இந்த சதுரத்தினுடைய பரப்பளவை காண்பதென்றால் என்ன செய்யணும்? இதை தான் நாங்கள் பரப்பளவுன்னு சொல்லுவோம். அதாவது உள்ளே உள்ள பகுதியை நாங்கள் பரப்பளவு என்று சொல்லுவோம். நீளம் தர அகலம் வந்து அதை ரெண்டையும் தரப்பட்ட நீளங்களையும் அகலத்தையும் பெருக்கினால் அதனுடைய பரப்பளவு வரும். ஆகவே இந்த சதுரத்தினுடைய பரப்பளவு நீளம் வந்து ஒரு சென்டிமீட்டர் தர அகலம் வந்து ஒரு சென்டிமீட்டர். சதுரம் என்றபடியால் இரண்டு பக்கங்களும் எல்லா பக்கங்களும் சமனாக இருக்கும். நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கினால் தரப்பட்ட ஒரு சதுரத்தினுடைய பரப்பளவை கண்டுபிடித்து விடலாம். ஒன்று தர ஒன்று ஒன்று சென்டிமீட்டர் இன்டு சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் வர்க்கம். ஆகவே ஒரு சதுரத்தினுடைய பரப்பளவு ஒரு சென்டிமீட்டர் வர்க்கம். இங்கே எத்தனை சதுரங்கள் இருக்கின்றது எண்ணுங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. இங்கே பத்தொன்பது சதுரங்கள் இருக்கிறது. ஆகவே இதனுடைய பரப்பளவு என்ன? பத்தொன்பது சென்டிமீட்டர் வர்க்கம் என்று எழுத வேண்டும். சென்டிமீட்டர் என்று எழுதினாலும் பிழை. எவ்வாறு எழுத வேண்டும்? சென்டிமீட்டர் வர்க்கம். ஆகவே இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள ஃப்ளை என்ற சைன்போர்ட்டினுடைய பரப்பளவு வந்து பத்தொன்பது சென்டிமீட்டர் வர்க்கம். அடுத்த ஒரு வினாவை பார்ப்போம். இங்கே சீனி எழுநூற்றி ஐம்பது கிராம், மாஜரின் எழுநூற்றி ஐம்பது கிராம், மா ஒரு கிலோகிராம் என்று தரப்பட்டிருக்கின்றது. மேலே உள்ள பொருட்களுடன் நீரும் கலக்கப்பட்டு ஒரு வகை சிற்றுண்டி தயாரிக்கப்படுகிறது.
இங்கே வினா இலக்கம் ஒன்று, நீரை தவிர கலக்கப்படும் ஏனைய பொருட்களின் மொத்த திணிவை கிலோகிராம் கிராமில் தருக என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. இதை பா இதையும் சீனியையும் பாவித்து ஒரு சிற்றுண்டி என்றால் கேக் என்று வைத்துக்கொள்வோம். கேக்கு செய்கிறார்கள். இப்பொழுது என்ன செய்கிறாங்க? முதலாவது வினா வந்து நீர் சேர்க்கவில்லையா, நீரை தவிர கலக்கப்படும் ஏனைய பொருட்களின் மொத்த திணிவை கிலோகிராமிலும் கிராமிலும் காண்கலாம். இங்கே நாங்கள் என்ன செய்வோம்? முதலாவது இங்கே கிலோகிராம் கிராம் என்று நாங்கள் எழுதிவிடுவோம். அதுக்கப்புறம் பாருங்கள், சீனியின் நிறை எவ்வளவு? எழுநூற்றி ஐம்பது கிராம். நாங்கள் கிராமுக்கு கீழே எழுநூற்றி ஐம்பது எழுத வேண்டும். மாஜரின் எவ்வளவு? மாஜரினும் எழுநூற்று ஐம்பது கிராம். மாவு வந்து எவ்வளவாம்? ஒரு கிலோகிராமா. கிராமில் தந்திருக்கிறார்களா? இல்லை. இவ்வளோத்தையும் நாங்கள் கூட்டினால் விடையை காணலாம். பூஜ்ஜியத்துடன் பூஜ்ஜியத்தை கூட்டினால் பூஜ்ஜியம், ஐந்துடன் ஐந்தை கூட்டினால் பத்து, பத்திலே இறுதி இலக்கம் பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தை மட்டும் இங்கே எழுதுங்கள். ஒன்று மிகுதியாக இருக்கின்றது. இன்றைக்கு ஏழுக்கு மேலே எழுதிவிட்டு வட்டமிட்டு கொள்ளுங்கள். ஒன்றுடன் ஏழை கூட்டினால் எட்டு, எட்டுடன் ஏழை கூட்டினால் பதினைந்து. இந்த பதினைந்தில் ஐந்தை மட்டும், கடைசி இலக்கம் ஐந்து, ஐந்தை மட்டும் இங்கே எழுதுங்கள். மிதியாக ஒன்று இருக்கின்றது. அந்த ஒன்றை கிலோகிராம் கீழே எழுதி வட்டமிட்டு கொள்ளுங்கள். ஒன்றுடன் ஒன்றை கூட்டினால் இரண்டு. ஆகவே நீரை தவிர, அதாவது இந்த மூன்று பொருட்களினுடைய நிறை எவ்வளவு வரும்? இரண்டு கிலோ இரண்டு கிலோவும் ஐநூறு கிராமும் வருகிறது. அடுத்த கேள்வி பாருங்கள். நீர் மூ இரண்டாவது கேள்வி, நீர் சேர்த்த பின் மொத்த திணிவு மூன்று கிலோகிராம் எழுபத்தைந்து கிராம் ஆயின், இங்கே பாருங்கள், இதை ஞாபகத்து வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டு கிலோகிராம் ஐநூறு கிராம். இப்பொழுது வா வினாவை சரியாக வாசியுங்கள். நீர் சேர்த்த பின் மொத்த திணிவு மூணு கிலோகிராம் எழுபத்தைந்து கிராம் ஆயின் சேர்க்கப்பட்ட நீரின் திணிவை காண்க. எங்களுக்கு நீரிட நிறை வந்து எவ்வளவுன்னு தெரியாது, திணிவு எவ்வளவுன்னு தெரியாது. ஆனால் நீர் சேர்த்த பின்பு எவ்வளோ இருக்கின்றதாம்? மூன்று கிலோகிராமும் எழுபத்தி ஐந்து கிராமும் இருக்கின்றதாம். எங்களுக்கு தெரியும் இந்த மூன்றினுடைய நிறை இரண்டு கிலோகிராம் எழுநூற்றி ஐம்பது கிராம் என்று, இருநூற்றி ஐம்பது கிராம் என்று தெரியும்.
சாரி இரண்டு கிலோகிராம் அஞ்சூறு கிராம் என்று எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஏற்கனவே கண்டோம், மூன்றினுடைய மொத்த நிறை இரண்டு கிலோகிராமும் அஞ்சூறு கிராம் என்றும் தெரியும். இப்பொழுது நீர் சேர்க்கப்பட்ட பின் எவ்வளவு இருக்கிறதாம்? மூன்று கிலோகிராமும் எழுபத்தைந்து கிராமும் இருக்கின்றதாம். இப்பொழுது நீரின் நிறையை காண்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? மூன்று கிலோகிராம் எழுபத்தைந்து கிராமிலிருந்து இரண்டு கிலோகிராம் அஞ்சூறு கிராமை கழித்தால் நாங்கள் விடையை கண்டுபிடித்து விடலாம். ஐந்திலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தால் பூ ஐந்து, ஏழிலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தால் ஏழு. இங்கே கழிக்க எதுவும் இல்லை, இங்கே பூஜ்ஜியம் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இங்கிருந்து ஒரு கிலோகிராமை நாங்கள் எடுப்போம். எடுத்தால் இங்கே வந்து மூன்று கிலோ வந்து இரண்டு கிலோவாக மாறிவிடும். இப்பொழுது நாங்கள் பத்திலிருந்து ஐந்தை கழித்தால் எவ்வளோ வரும்? ஐந்து. இரண்டிலிருந்து இரண்டை கழித்தால் பூஜ்ஜியம். ஆகவே நீரின் திணிவு என்ன? நீரின் திணிவு ஐநூற்று எழுபத்தைந்து கிராம். ஐநூற்று எழுபத்தைந்து கிராம். அடுத்த வினாவை பாருங்கள். இங்கே வரவுக்குறி தரப்பட்டிருக்கின்றது. வரவுக்குறியை வைத்து நாங்கள் விடையளிப்போம். முதலாவது வினா பாருங்கள். வரவுக்குறிகள் தரப்பட்டிருக்கு என்பதால் வகை குறிக்கப்படும் எண் யாது? எங்களுக்கு தெரியும் வரவுக்குறி, இதைத்தான் நாங்கள் வரவுக்குறின்னு சொல்லுவோம். இது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்தை எவ்வாறு குறிப்போம்? இவ்வாறு குறிப்போம். இப்படி என்றால் ஐந்து. ஆகவே இங்கே நீங்கள் பார்ப்போம், இது குறிக்கப்படும் வகை குறிக்கப்படும் எண் யாது? ஐந்து, பத்து, பதினைந்து, பதினாறு, பதினேழு. ஆகவே வரவுக்குறியால் வகை குறிக்கப்படும் எண் யாது? பதினேழு. அடுத்த வினாவை பாருங்கள். எக்ஸ் சமன் பதினாலு ஆகும்போது எக்ஸய ரெண்டு என்ற அச்சர கணித கோவையின் பெருமானத்தை காண்க என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பிரதியீடு செய்ய வேண்டும். அச்சர கணித கோவை என்ன? எக்ஸ் சய ரெண்டு தான் அச்சர கணித கோவை, அதுதான் தரப்பட்டிருக்கின்றது. நாங்கள் எக்ஸுக்கு பதிலாக என்னத்தை விட பிரதியீடு செய்ய வேண்டும்? பதினாலை நாங்கள் எக்ஸ் இருக்கிற இடத்தில் பதினாலை நாங்கள் எழுத வேண்டும். பதினாலு சய இரண்டு. பதினாலிலிருந்து இரண்டை கழித்தால் எவ்வளோ வரும்? பனிரெண்டு வரும். ஆகவே இந்த தரப்பட்ட கோவையின் பெரு எக்ஸ் சமன் பதினாலாகும் போது தரப்பட்ட கோவையின் பெருமானம் என்ன? பனிரெண்டு. இதுவரை நீங்கள் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.